இந்த சீர்குலைவு கூட்டத்தை ஏற்பாடு செய்து கொடுத்த இன்றைய சிறப்பான கூட்டத்திற்கு சிறப்பான முறையில் ஏற்பாடுகள் செய்து மாநில சங்கத்திலிருந்து எங்களை வரவழைத்து இந்த கூட்டத்தில் சிறப்புரையாற்றுவதற்காக இந்த கூட்டத்தை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்ற பாப்பாங்குளத்தை சேர்ந்த மரியாதைக்குரிய தம்பி ராமமூர்த்தி, தலைவர் ராமமூர்த்தி அவர்களே, செயலாளர் சரவணன் அவர்களே, பொருளாளர் மாரிச்செல்வம் அவர்களே, துணைச் செயலாளர் துணைத் தலைவர் சண்முகசுந்தரம் அவர்களே, துணைச் செயலாளர் பாலகணேசன் அவர்களே, அமைப்பு செயலாளர் செந்தில்குமார் அவர்களே, கௌரவ நம்பி அவர்களே, ஆலோசனை குழு தலைவர் நயினார் அவர்களே மற்றும் இந்த கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற அனைத்து கலை உள்ளங்களுக்கும் கலைஞர் பெருமக்களுக்கும் எங்களது தமிழ்நாடு நாட்டுப்புற கலைஞர்கள் தொழிலாளர்கள் நல முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் பெருமைப்படுகிறோம். இந்த கூட்டத்தில் எங்களை கலந்து கொண்டு எங்கள் மாநில சங்கத்தின் சார்பாக எங்களை வரவழைத்ததற்கும் முதலில் நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த கூட்டத்தை சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் எங்கள் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த கூட்டம் எதற்காக கூட்டப்பட்டிருக்கிறது, இந்த கூட்டத்தின் நோக்கம் என்ன என்பதை எங்கள் சங்கத்தின் மரியாதைக்குரிய தலைவர் திரு சேர்மதுரை அவர்கள் விரிவாக எடுத்துரைப்பார்கள். இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள வருகை தந்திருக்கின்ற மதிப்புக்கும் மரியாதைக்குரிய தலைவர் சேர்மதுரை அவர்களே, மரியாதைக்குரிய பொதுச் செயலாளர் அருமை தம்பி MA Muthukrishnan அவர்களே, மரியாதைக்குரிய பொருளாளர் நாதஸ்வர கலைஞர் பொருளாளர் ஆறுநிலையை சேர்ந்த MK Kalidasan அவர்களே, எல்லோருமே வருகை தந்திருக்கின்றோம். இப்பொழுது எங்களது சங்கத்தின் தலைவர் இதன் கோட்பாடு என்ன என்பதை பற்றி எடுத்துரைப்பார்கள். உங்களை வரவேற்று இந்த கூட்டம் சிறப்பாக செய்து கொடுத்த உங்கள் அனைவருக்கும் எனது சார்பாகவும் எங்கள் மாநில சங்கத்தின் சார்பாகவும் நன்றி தெரிவிக்கிறேன்.
அடுத்தபடியாக வாழ்த்துரை MA Muthukrishnan அண்ணன், பொதுச் செயலாளர்.
அனைத்து இசைக்கலைஞர் கலைஞர்களுக்கும் முதலில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். தென்காசி மாவட்ட அனைத்து இசைக்கலைஞர்கள்
போன போன போன.
அடுத்ததாக இங்கு தலைவராக இருக்கக்கூடிய ராமமூர்த்தி அவர்களே, செயலாளர் சரவணன் அவர்களே, பொருளாளர் பாலசுப்ரமணியன் அவர்களே, துணைத் தலைவர் சரவணகுமார் அவர்களே, துணை செயலாளர் மேக்சன் பாலகணேசன் அவர்களே, அமைப்பு செயலாளர் செந்தில்குமார் அவர்களே, நிர்வாக செயலாளர் மூர்த்தி அவர்களே, கலை சங்கத்தின் முன்னாள் அண்ணன் அவர்களே, அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக். இந்த மாநில சங்கத்தில் இணைக்கிறதுக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நான் பேசியிருந்தேன். அது நீங்கள் எவ்வளோ தூரம் செயல்பட்டு நீங்கள் முன்னுரிமை கொடுத்து எங்கள் கூட இணையறதுக்கு நீங்கள் இது பண்ணது அதுக்கு ரொம்ப நன்றி. இந்த மாநில சங்கத்தில் உள்ள எதுக்காண்டி நீங்கள் இணைஞ்சு செயல்படணுங்கிறத வந்து நான் ஏற்கனவே அப்பயே நான் உங்கள்கிட்ட தெளிவுபடுத்திட்டேன். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் எங்கிட்ட இணைந்து நீங்கள் செயல்படுதோ அவ்வளோக்கு உங்களுக்கு நாங்கள் என்ன உதவி வேணாலும் நாங்கள் செய்ய தயாராக இருக்கோம். சேர்மக்கர் நம்ம தலைவரை பொறுத்த வரைக்கும் கலைஞர்களுக்கு என்னன்னாலும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, இன்னும் செய்யறதுக்கு தான் அவங்க ஆசைப்படுறாங்க. அதனால எங்க எங்க கலைஞர்கள் இருக்காங்க அவங்கெல்லாம் எல்லாத்தையும் ஒத்துழைச்சு நம்ம எல்லாரும் சேர்ந்து சிறப்பாக செய்யணும், செயல்படணும். கூட்டங்கள் அப்போ நீங்கள் நீங்களும் கூட்டங்கள்லாம் போடுங்க, இது பண்ணுங்க, என்ன குறைகள் இல்லாமல் சொல்லுங்க. கண்டிப்பான முறையில் தலைவர் எங்கிட்ட சொல்லி தலைவர் அனைவரும் எல்லாத்துக்கும் நன்றி. எல்லாத்துக்கும்.
அடுத்தபடியாக வாழ்த்துறை MK Kalidasan அண்ணன் பொருளாளர்.
நின்னா தான் தெரியும், உட்காந்தா தெரியாது. ஏ தம்பி கொஞ்சம் மறைக்காம இரு. யூடியூப் எடு அப்படின்னு
அனைத்து கலை சொந்தங்களுக்கும் கலை உறவுகளுக்கும் அனைவருக்கும் எனது சார்பாகவும் எங்கள் சங்கத்தின் சார்பாகவும் எங்கள் தூத்துக்குடி மாவட்ட அனைத்து கலைஞர்களும் இசைக்கலைஞர்கள் சார்பாகவும் ஹிருதயபூர்வ வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நல்லதே நடக்கும், நல்லதே செய்வோம்னு சொல்ல ஒரு பழமொழி இருக்குது. நல்லதே நடக்கட்டும், நம்ம கலைஞர்களுக்கு எல்லாம் நல்லதே நடக்கும். புதுசாக இந்த சங்கம் உருவாகிறதுக்கு நம்ம முத்துகிருஷ்ணன் உள்ள செயல்பாடு செய்யறதுக்காக ஒரு சங்கம் உருவாகி கேள்விப்பட்டேன். மாநில சங்கமும் இப்போ தான் உருவாகியிருக்கு. நாங்கள் பழைய சங்கத்தில் இருந்து இப்போ பிரிஞ்சு இப்போ நல்ல ஒரு மாநில சங்கமாக செயல்பட்டு வருகிறது. திருநெல்வேலி மாவட்டத்திலும் சங்கம் சேர்த்து உள்ளோம். அதே மாதிரி தென்காசி மாவட்டத்திலையும் இப்போ புதுசாக அனைத்து சங்கங்களும் இணைத்து செயல்பாடு, உங்களுக்கு என்ன கலைஞர்களுக்கு என்ன உதவி வேணுமோ, என்ன செய்யணுமோ, நாங்கள் எங்களுக்கு நாங்கள் தொடர்பு கொண்டுனா செஞ்சு தாரோம்.
இதை பிடிச்சிக்கோங்க வாரேன்.
உங்களுக்கு என்ன வேணும்னாலும் சொல்லலாம், எப்போ வேணாலும் எதுனாலும் இந்த செஞ்சு தரதுக்கு எங்கள் தலைவர் கடமைப்பட்டிருக்கிறது நாங்கள் எங்களால் இயன்ற உதவி உங்களுக்கு செய்கிறோம்.
யூடியூப் எடுங்க வரேன். நானும் யாரும் அப்ளிகேஷன் எடுங்க.
நீங்கள் ஒற்றுமையாக இருந்து செயல்பட்டு உங்களுக்கு என்ன தேவையோ, நலவாரிய புக்கில் என்ன தேவையோ, வேறு இப்போ உதவித்தொகை, யாரும் பெரிய பெரிய ஆட்கள் உதவித்தொகை வேணுமா, வேறு 10,000 சான்றிதழ் இருக்குது, அது மாதிரி எதுவும் வேணுமா, எந்த உதவித்தொகை வேணுமா, உதவி எது வேணுமானாலும் எங்கிட்ட கேளுங்க, உங்களுக்கு செஞ்சு தரோம். எல்லாரும் ஒற்றுமையாக செயல்பட்டால் தான் கலை ஒரு செயல்பாடுக்கு வரும். அதனால் நீங்கள் என்று எல்லாரும் ஒன்று போல இருந்து சேர்ந்து செய்யும்படி தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக சிறப்புரை நமது மாநில தலைவர் அண்ணன் டி சேர்மதுரை அவர்கள்.
உட்காருங்க சார். இருங்களா, இருந்து பேசுவோம். முதல்ல எல்லாருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டுக்கிடுறோம். ஏன்னா கூட்டம் 10 மணிக்கு ஆரம்பிக்கணும்னு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் பிறட்டோம், மழையின் காரணமாக சரியாக வர முடியல. ரெண்டாவது பஸ்ஸும் சரியான நேரத்தில் கிடைக்கல. அதனால இவ்வளவு நேரம் காத்திருந்த உங்களுக்கு எங்கள் சார்பாக உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டு நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறேன். முதல்ல உங்கள் எல்லோருக்குமே என்னுடைய ஒரு சந்தோஷமான ஒரு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இந்த நேரத்தில் இப்படிப்பட்ட ஒரு குளிர்காலமான ஒரு மழை சூழல்லையும் நீங்க எல்லாரும் இவ்வளவு தூரம் கூடி வந்திருக்கிற எனக்கு உண்மையிலே பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கு. நான் உண்மையிலே இவ்வளவு கூட்டத்தை எதிர்பார்க்கல. நம்ம செயலாளர் சொல்லும்போது கூட இவ்வளவு பேர் இருப்பாங்களா வருவாங்களா அப்படின்னு தான் யோசனை பண்ணேன். ஆனா இவ்வளவு விடுபட்ட கலைஞர்கள் நீங்க இவ்வளவு பேர் இருக்கிறீங்க. இந்த பயன்களும் இது வரைக்கும் நீங்க வாங்கியிருக்க மாட்டீங்க இல்லையா? ஆனா இவ்வளவு பேர் இருந்திருக்கீங்க. நம்மளுடைய நோக்கமே எல்லா கலைஞர்களுக்கும் எல்லாமே கிடைக்கணும். இதுல என்ன ஆயிட்டு இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொருத்தருமே வடக்கே வாழ்கிறது தெற்கே தேய்கிறதுங்கிற மாதிரி இவ்வளவு நாள் இந்த அரசு மூலமா கிடைக்க வேண்டிய எந்த சலுகைகளும் நம்ம தென்பகுதியில் உள்ள கலைஞர்களுக்கு அதிகமா கிடைச்சல. யாரோ ஒரு சிலர் கொஞ்சம் விவரம் தெரிஞ்சவங்க, ஆனா அவங்க கலைஞராகவே இருக்க மாட்டாங்க. அவங்க இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பயனடைகிறாங்க. ஆனா உண்மையான கலைஞர் என்ன ஆகுறான்? ராத்திரி முழுதும் அடிக்கிறான், பகல்ல இது வாங்கி ஏதோ வெந்த துன்பம் விதி வந்த சாபம் அப்படிங்கிற கான்செப்ட் தான். நம்ம சோழி போகணும், ரூபா லிவாரி வாங்கணும், நம்ம வாழ்க்கையை நம்ம பார்க்கணும். இந்த ஆனா அரசாங்கத்துல இருந்து இந்த கலைஞர்களுக்கு என்னென்ன நன்மைகள் செஞ்சிட்டு இருக்காங்க, அந்த நன்மைகள் நம்ம யாருக்காவது கிடைச்சிருக்கா அப்படின்னா இது வரைக்கும் பெரும்பாலும் 90% யாருமே நம்ம தென்பகுதியில் உள்ள கலைஞர்கள் அதிகமாக வாங்கல. இப்போ நான் கிட்டத்தட்ட ஒரு 40 வருஷமா அந்த மாநில சங்கங்கள் கூட பயணிச்சுட்டு இருக்கேன். இப்போ 2 மாநில சங்கத்தினுடைய அமைப்புல நான் தொடர்ந்து செயல்பட்டு இருந்தேன். இப்போ மூணாவதாக ஒரு மாநில சங்கம் ஆரம்பிக்கணும்னு சொல்லி அன்பு சகோதரர் பொன்பாண்டி அவர்கள் தான் ரொம்ப விருப்பப்பட்டிருந்தாங்க. ஏன்னா ஒரு நல்ல கருத்தை சொன்னாங்க. இதுவரைக்கும் எல்லாரையும் நம்ம தோள்ல தூக்கி சமந்தோம், எல்லாரையும் இதுவரைக்கும் நம்ம தான் தோள்ல தூக்கி சமந்து அவங்க போய் சேர வேண்டிய இடத்துக்கு நம்ம சேர்த்தோம். ஆனா நம்ம அந்த இடத்துக்கு போய் சேர்ந்தோமானா இல்லை. அதனால நாமும் அந்த இடத்துக்கு போய் சேரணும். அதனால நம்மளும் ஒரு அமைப்பை தென்பகுதியில் அமைப்போம், திருநெல்வேலி மாவட்டத்துல ஒரு அமைப்பை தலைமையிடமாக கொண்டு ஒரு மாநில அமைப்பை அமைப்போம் அப்படின்னு சொல்லி அன்பு சகோதரர் பொன்பாண்டி அவர்களுடைய ஒரு வேண்டுகோளுக்கு நாங்க நம்ம இப்போ ஒரு மாசம் தான் ஆச்சு நம்ம மாநில சங்கம் ஆரம்பிச்சிருக்கோம். இது பிறந்த குழந்தை, இப்பதான் பிறந்திருக்கு. இந்த குழந்தை தவழ்ந்து நடந்து இன்னும் நிறைய பலன்கள் கிடைக்கணும். அது கிடைக்கிற அளவுக்கு நம்ம முழு முயற்சியை நம்ம செயல்படணும். அதுக்காக பிறந்த குழந்தை விவரம் தெரியாத குழந்தை இல்லை, எல்லா விவரமும் தெரிஞ்ச குழந்தைகள் தான். ஏன்னா எல்லா அமைப்புலையும் இருந்து என்னென்ன இருக்கு, என்னென்ன சலுகைகள்லாம் இருக்கு அப்படி எல்லாமே தெரிஞ்சு நம்ம இந்த அமைப்புக்கு வந்திருக்கிறோம். நம்ம அமைப்பு உருவாக்கியிருக்கோம். இப்போ நம்மளுடைய இது என்னன்னு கேட்டீங்கன்னா, முதல்ல நம்ம கலைஞர்களுக்கு என்ன கிடைக்கும், நம்மளுடைய ஒரே கான்செப்ட் அதுதான். நம்ம கலைஞர்களுக்கு என்னென்ன கிடைக்கணுமோ அதை நம்ம கிடைக்க செய்யணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்போ நான் யாருன்னு ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய பேருக்கு தெரியறதுக்கு உள்ள வாய்ப்புகள் இல்லை. எனக்கு ஊர் ஆறுமுகநேரி தான், காளிதாஸ் ஊர் தான். நான் வந்து ஒரு வில்லுப்பாட்டு, என்னுடைய சகோதரி வந்து கலைமாமணி வேல்கனி, அவங்க செட்டில் டீமில் நான் கொண்டாடிச்சிட்டு இருக்கிறேன். நானும் ஒரு கலைஞனாக இருக்கிறனால இந்த கலைஞருடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்கு, எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, ஒரு ஊருக்குள்ள போனா அவங்களுக்கு என்ன மதிப்பு மரியாதை இருக்கு, ஏய் வாப்பா போப்பா ஏதோ அவங்க வீட்டு வேலைக்கார மாதிரி. ஆனா நம்ம தான் நிகழ்ச்சி பண்றோம். கோயிலுக்குள்ள இருக்க வேண்டிய சாமியை நம்ம அடிச்சாதான் இது வீதிக்கு கொண்டு வர முடியும், இல்லைன்னா சாமி கோயிலுக்குள்ளே தான் உட்கார்ந்துருப்பார். ஆனா அப்படிப்பட்ட சாமியே வெளியே கொண்டு வர வேண்டிய நமக்கு சமூகத்துல என்ன மதிப்பு இருக்கு? எதுவுமே கிடையாது. ஊருக்குள்ள போனா ஏ வா அதுல உட்காரு அங்க உட்காரு அப்படிங்கிற இந்த இதுதான் இருக்கு. அப்ப நமக்குன்னு ஒரு நிரந்தரமான ஒரு மதிப்பு மரியாதையை நம்ம உருவாக்கணும். நம்ம வாராங்கன்னு சொன்னா சரி, அவங்களுக்கு ஊர் மக்கள் மத்தியில ஒரு கலைஞர்களுக்குள்ள ஒரு மதிப்பு மரியாதை உருவாக்கணும். அப்ப இதுக்காக வேண்டிதான் அரசும் நமக்காக வேண்டி நிறைய உதவிகள் செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா அது என்னென்ன செய்யறாங்கிற நிறைய கலைஞருக்கு தெரியறது இல்லை. அதை முதல்ல தெரியப்படுத்தணும். முதல்ல இதுல இருக்கக்கூடிய கலைஞர்கள் எத்தனை பேர் அடையாள அட்டை வாங்கியிருக்கீங்க? வாங்கியிருக்கீங்க, கொஞ்சம் வாங்கணும்.
நிறைய நிறைய வாங்க.
இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க கலைஞர் தான் அப்படிங்கிறது எப்படி உறுதி பண்றது? நான் சொன்னப்போ ஐயா நான் வில்லுப்பாட்டுக்காரன் ஐயா அப்படின்னு சொன்னா அவருக்கு எப்படி தெரியும்? அடிச்சா கட்ட முடியாத இடத்துல கொண்டு போய். அப்ப அதுக்குன்னு ஒரு அடையாள அட்டை வேணும். மைன் அது கலை பண்பாட்டுத்துறையில் கொடுக்குறாங்க. இது வரைக்கும் வாங்க, அது ஏன்னா முதல் பேசிக்கே தான் அடையாள அட்டை இருந்தால் மட்டும்தான் நம்ம எந்த சலுகையா இருந்தாலும் வாங்க முடியும். அடையாள அட்டை வாங்காத கலைஞர்கள் வாங்குறதுக்கு உங்க அமைப்பை அணுகுங்க. அதுக்குள்ள காரணங்கள் எல்லாம் என்கிட்ட இருக்கு, கொடுத்துட்டு போறோம். அது எப்படி வாங்கன்னு கேளுங்க. உங்களுக்கு அவர் தெரியாதவங்க சங்கம் மூலமா எங்கிட்ட ஏற்பாடு பண்ணுவாங்க. பொதுவாகவே ஏன் ஒரு சங்க கூட்டம் கூடியிருக்கும்? ஒரு தனிநபர் வந்து எதையுமே செய்ய முடியாது. தனிமரம் என்னைக்குமே தோப்பாகாது.
4 பேர் சேர்ந்து ஒரு கை தட்டினா ஓசை வராது, எல்லாரும் சேர்ந்து கை தட்டினாலும் ஓசை வரும். அப்போ ஒருத்தர் குரல் கொடுத்தா எட்டி பார்க்க மாட்டான், 10 பேர் சேர்ந்து குரல் கொடுக்கும்போது கட்டாயம் திரும்பி பார்ப்பான். அப்ப அந்த அரசையே திரும்பி பார்க்க வைக்க வேண்டிய சக்தி நம்ம கலைஞர்கள்ட்ட இருக்கு. நம்ம என்ன பண்றோம், ஒரு அரசியல்வாதி வந்தா அடிச்சுட்டு போறோம், வாழ்க வாழ்கன்னு நம்ம வாழ்த்து பாடுறோம், நம்ம அவங்கள மேலதாளத்தோட கூப்பிட்டு போறோம். ஆனா நமக்காக வேண்டி அங்க குரல் கொடுக்கறதுக்கு யாருமே கிடையாது. நம்ம குரல் அங்கேயும் போய் எட்டோம்னா நமக்குள்ள ஒரு அமைப்பு உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சங்கங்களை நம்ம ஒவ்வொரு இடத்துல உருவாக்கணும். அப்ப இந்த சங்கங்கள்லாம் ஒட்டுமொத்தமா சேர்ந்து ஒவ்வொரு மாவட்டங்களில் இருக்க சங்கங்களும் ஒரு மாநில அமைப்பை உருவாக்கி நம்ம மேலிடத்துக்கு போனா இப்ப எல்லாருமே போக முடியாது. அப்ப உங்கள் சார்பா ஒருத்தர் நம்ம போய் அந்த கருத்துக்களை சொல்லணும். அதான் பொதுவா சொல்லுவாங்க, தங்கம் செய்யாததை சங்கம் செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு தங்கத்தால செய்ய முடியாத ஒரு காரியத்தை ஒரு சங்கம் செய்யும். அப்ப நம்மளுக்கு நிச்சயமா நமக்கு ஒரு அமைப்பு வேணும். இப்படி ஒரு அமைப்பு இருந்தாதான் வந்து என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் நம்ம கேட்கலாம். உங்க சார்பா நம்ம அந்த கருத்துக்களை அங்க போய் வெளியே போய் சொல்ல முடியும். அதனால இந்த அமைப்பை உருவாக்கியிருக்கோம். இந்த அமைப்பை உருவாக்குவதற்கு உறுதுணையாக இருந்த முதல்ல எங்களுடைய மாநில பொதுச் செயலாளர் சரவணன் அவர்களுக்கு முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கிட்டேன். ரெண்டாவது, இவ்வளவு தூரம் சொன்னோன்னு இந்த அமைப்பை உருவாக்கி உங்களுக்குள்ளாக தலைவர், செயலாளர், பொருளாளரை தேர்ந்து செய்து இவ்வளவு வந்ததுக்கு அடுத்தப்ப என்னுடைய நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்காக என்னென்னலாம் செய்யணுமோ அது நிச்சயமாக நாங்கள் செஞ்சு கொடுப்போம். அதில் எந்த மாற்று கருத்துல முதல்ல அடையாள அட்டை வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க, இல்லாத கலைஞர்கள். அடுத்தப்ப நலவாரியம் ஒன்று இருக்கு, நமக்காக நலவாரியம் ஒன்று இருக்கு. ஒரு சாதாரண ஒரு கட்டடக்கலையா இருந்தாலும் சரி, துப்புரவு தொழிலாளர்களாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே நலவாரியம் இருக்கு. அந்த நலவாரியத்துல எல்லா கலைஞர்களும் பயனடைஞ்சிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம நாட்டுப்புற கலைஞர்கள் இந்த நலவாரியத்துல யாராவது பயன் வாங்கியிருக்கீங்களா? இந்த மூக்கு கண்ணாடி, பிள்ளைகளுக்கு கல்வி கடன், திருமண உதவித்தொகை, இப்படி யாராவது வாங்கியிருக்கீங்களா? வாங்க, கட்டாயம் வாங்கணும். அதுக்கெல்லாம் நம்ம இப்ப என்ன பண்ணணும், இனி இதுக்கு முன்னாடி போட்டோம். அப்ப இதெல்லாம் வாங்க வைக்கணும். இதெல்லாம் உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக தான் ஒரு அமைப்பை நம்ம உருவாக்கியிருக்கோம். அதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கணும். நம்ம சங்கம் தேவையா அப்படின்னு நீங்க நினைச்சிடக்கூடாது. இப்ப இதெல்லாம் நம்ம எடுத்து சொல்றதுக்கு ஒருத்தர் வேணும். இது எப்படி வாங்கணும், எப்படி அணுகுமுறை பண்ணணும் அப்படிங்கிறது நம்ம ஒரு அமைப்பு செய்யணும். நீங்க என்ன பண்ணணும், ஒரு மாசத்துக்கு ஒரு கூட்டமா இருந்தாலும் சரி, அது முடியாத பட்சமா இருந்தா 3 மாசத்துக்கு ஒரு கூட்டமாவது போட்டு உங்களுக்குள்ள என்ன குறை நிறைகள் இருக்கோ அதை நீங்க தெரியப்படுத்துங்க. அதை கொண்டு நம்ம மாநில சங்கத்துக்கு தெரியப்படுத்துவாங்க. நம்ம மேல இடத்துல போய் என்ன செய்யணுமோ அதை கேட்டுக்கணும். அதனால நலவாரியம் நமக்குன்னு ஒரு நலவாரியம் இருக்கு. அதுல இவ்வளவு எல்லாம் சலுகைகள் இருக்கு. பிள்ளைகளுக்கு கல்வி உதவித்தொகை, திருமண உதவித்தொகை, உங்களுக்கு கலைஞர்களுக்கு மூக்கு கண்ணாடி, அடுத்த விபத்து இது அப்படின்னு ஒரு 12 இது வச்சிருக்காங்க, நலத்திட்ட உதவிகள் வச்சிருக்காங்க. அதையும் வாங்குறதுக்கு நம்ம ஏற்பாடு பண்ணோம். அதுக்கு போக இலவச அதாவது 50% சலுகையில பஸ் பாஸ் கட்டணம் கொடுக்குறாங்க. இப்ப அதுக்கு என்ன வேணும்னா கட்டாயம் அடிப்படை தேவை வந்து இந்த அடையாள அட்டை வேணும். இப்ப அது ஒரு பெரிய உண்மையிலே ஒரு பாராட்டப்பட வேண்டிய சலுகை. ஏன்னா இதெல்லாம் நாங்க பொதுவாக மேலிடத்துல இதுக்கு முந்தின ஆட்சியிலே நாங்க நம்ம வச்சோம். அதனுடைய விளைவு தான் நம்ம இன்னைக்கு 50% சலுகை கட்டணத்துல நம்ம பயணம் பண்ணிட்டு இருக்கோம். அது பயணம் பண்ணாத கலைஞர்கள் அதுக்கு என்னென்ன வேணுங்கிறது நீங்க பார்த்து ரெடி பண்ணிக்கோங்க. 2. அடுத்தப்ப இப்போ உதவித்தொகை, 58 வயசு தாண்டிட்டுனாலே ஆண் கலைஞர்களுக்கு உதவித்தொகை கொடுக்குறாங்க. அதுக்கும் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம். அது முதல்ல வந்து 500 இருந்துச்சு, அப்புறம் 1000 ஆச்சு, 1500, இப்போ 3000 ரூபா. ஒரு கலைஞர்களுக்கு மாசம் 3000 ரூபா. 58 வயசு தாண்டின கலைஞர்கள் நீங்க முறைப்படி நீங்க அப்ளை பண்ணணும். ஆனா என்னன்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் இதை விட 60 வயசு ஆயிடுச்சுன்னா அந்த கலைஞர்களுக்கு அங்கிருந்து சீனியாரிட்டி பிரகாரம் பிரிச்சு விடுவாங்க, அதை ஏற்பாடு பண்ணுங்க. சரி, ஆண் கலைஞர்களுக்கு ஏற்பாடு பண்ணியாச்சு. பெண்கள் 58 வயசு வரைக்கும் காத்துட்டு இருக்க முடியுமா? இருக்க முடியாது. அப்ப அந்த பெண் கலைஞர்களுக்கு 45 வயசுல கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கன்னு நம்ம ஏற்கனவே எல்லாமே பேசி வச்சிருக்கோம். அதெல்லாம் ஆர்டர் போடுறேன்னு சொல்லியிருக்காங்க. அதையும் விரைவில் கிடைக்கிறதுக்கு நம்ம ஏற்பாடு பண்ணுவோம் கண்டிப்பாக. அது போக வேற என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த கருவி, இசைக்கருவி மானியம்னு ஒண்ணு கொடுக்குறாங்க. இயலிசை நாடகமன்றத்திலிருந்து இசைக்கருவி மானியம் ஒரு வருஷத்துக்கு 500 பேர் கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 38 மாவட்டத்திலையும் 500 கலைஞர்களுக்கு தான் கொடுக்குறாங்க. அது 1000 கலைஞர்களுக்காக கொடுக்கறதுக்காக வேண்டி நம்ம ஒரு கோரிக்கை வச்சிருக்கோம். ஒரு வருஷத்துக்கு 1000 கலைஞர்களுக்காக கொடுங்க. ஏன்னா லட்சக்கணக்கான கலைஞர்கள் இருக்காங்க, அது காணாது, அதெல்லாம் கொடுங்கன்னு சொல்லியிருக்கோம். அது இசைக்கருவி மானியம் வந்து ஒரு 10,000 ரூபாய் கொடுக்குறாங்க. இசைக்கருவி இல்லாத கலைஞர்கள் அதுக்கு முறைப்படி நீங்க எப்படி விண்ணப்பம் போடணுங்கிறது அது எல்லாமே சங்கத்துக்கு தெரியப்படுத்திடுவோம். முதல்ல என்னென்ன ஸ்கீமெல்லாம் இருக்கு, என்னெல்லாம் பண்ணுங்கன்னு நம்ம சங்கத்துக்கு தெரியப்படுத்துவோம். நீங்க அவங்ககிட்ட கான்டாக்ட் பண்ணுங்க. ஏன்னா எல்லாருக்கிட்டையுமே எல்லாமே தனித்தனியாக கேட்டுட்டு இருக்க முடியாது. அப்ப நீங்க ஒரு சங்க அமைப்பை வச்சு நீங்க அங்க உங்க சங்கத்தினுடைய தலைவர் செயலாளருக்கு தெரியப்படுத்துனீங்கன்னா நம்ம கிட்ட வந்து அவங்க சொல்லுவாங்க. அதை பார்த்துக்கோங்க. இசைக்கருவி மானியம் அது வருஷத்துக்கு 500 பேர் கொடுக்குறாங்க. அது மாதிரி பென்ஷனும் 500 பேருக்கு தான் கொடுக்குறாங்க வருஷத்துக்கு. அதையும் 1000 பேருக்கும் கொடுக்கறதுக்காக வேண்டி நம்ம பேசி வச்சிருக்கோம். கிட்ட இப்போ சமீபத்தில் தான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி நான் ஒன்று, அவங்க பொதுச் செயலாளர், பொருளாளர், அமைப்பு செயலாளர் எல்லாருமே அங்கே சென்னைக்கு போயிருந்தோம். வந்து எல்லாருமே ஓரளவு செய்யறதுக்கு எல்லாம் அதே மாதிரி கலைப்பண்பாட்டு துறையிலையும் நமக்கு செய்யறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. அதனால அதையெல்லாம் பயன்பெறணும்னா நீங்க ஒரு ஒற்றுமையா ஒரு அமைப்பா இருந்து நீங்க செயல்படுங்க. குறைகளை எங்ககிட்ட சொல்லுங்க, நிறைகளை நண்பர்களிடம் சொல்லுங்க. எந்த குறையா இருந்தாலும் வெளியே போய் சொல்லாதீங்க. உங்களுக்குள்ள அமைப்பா இருந்தா உங்க அமைப்புல கேளுங்க, உங்க அமைப்புலேயே ஒரு குறையா இருந்தா எங்ககிட்ட கேளுங்க, நமக்குள்ளே பேசி தீர்த்துக்கலாம். அதே மாதிரி விடுபட்ட கலைஞர்கள், உங்களுக்கு தெரிஞ்ச விடுபட்ட கலைஞர்கள் இருந்தாலும் நம்ம அமைப்புக்குள்ள கொண்டாங்க. ஏன்னா வந்தாதான் அவங்களுக்கு எந்த விதமான சலுகைகளும் அவங்களுக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு நம்ம தயார் பண்ண முடியும். அதை மறந்துடாதீங்க. அதனால எல்லா வகையிலுமே நம்ம கலைஞர்கள் வந்து சோர்வடைய வேண்டாம். ஏன்னா இப்ப அதுக்கு தகுந்தவாறு அரசும் மூலமா என்னென்ன திட்டங்கள்லாம் இருக்கோ அதெல்லாம் நமக்கு ஒரு பாராட்டப்பட வேண்டிய விஷயம் தான். என்னன்னு கேட்டீங்கன்னா, உதாரணமா சொல்றேன், முன்னாடி நம்ம கிராமிய கலைஞர்கள்னாலே பொண்ணே கொடுக்க மாட்டாங்க. உண்மையிலே எனக்கெல்லாம் நம்ம பொண்ணே கிடைக்காதும்பாங்க. ஊர் ஊரா பாட்டு பாடிட்டு வேற அவனுக்கு ஏதாவது பொண்ணு கட்டி கொடுப்பாங்க. ஏன்னா அந்த அளவு இருந்துச்சு, மதிப்பு மரியாதை அப்படிதான் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு அன்றைக்கு நான் பஸ்ல போயிட்டு இருக்கேன், என் பையன் எப்பா டிக்கெட் எடுக்க, நீ உனக்கு மட்டும் எடு, எனக்கு பாஸ் இருக்குன்னு. உங்களுக்கு எதுக்குப்பா பாஸ், எப்படி கிடைச்சதுன்னா ஒரு அப்படின்னு சொல்லி அந்த ஃபார்ம் எடுத்து அந்த ஐடி கார்டோட கொடுக்குறான், அரை டிக்கெட்டு. அவன் அடேயப்பா பரவாயில்லையே, இப்படி தெரிஞ்சா நானும் உங்களை மாதிரி வந்திருப்பேனுங்க.
அப்ப அந்த நிலைமைக்கு நம்ம வந்து இங்க வந்திருக்கிறோம். அதுக்கு நிறைய பாடுபட்டு ஒவ்வொருத்தரும் உழைச்சிருக்கிறோம். அது மாதிரி இன்னும் நமக்குள்ள சலுகைகள் நிறைய வாங்கணும். அதுக்கு நீங்க எல்லாரும் ஒற்றுமையா இருந்து நீங்க பாடுபடணும். வேற ஏதாவது உங்களுக்கு குறைகள் இருந்துச்சுன்னா நீங்க சொன்னீங்கன்னா அது என்னென்ன செய்யலாம்னு நம்ம கேட்டு பார்த்து சொல்லலாம். அதனால வேற ஏதாவது குறைகள் சந்தேகங்கள் இருந்தா நீங்க கேளுங்க. வேற ஏதாவது உங்களுக்கு என்னென்ன வேணும் அரசாங்கத்துல இருந்து, ஏன்னா நம்ம தனிப்பட்ட முறையில் நம்ம எதுவுமே செய்ய முடியாது. அரசு மூலமா கலை பண்பாட்டுத்துறை இருக்கு நமக்கு, அடுத்த நல வாரியம் இருக்கு, மூணாவது இயல் இசை நாடக மன்றம் இருக்கு. இந்த மூணு அமைப்பு நம்ம கலைஞர்களுக்கு இருக்கு. அதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. நீங்க தெரிஞ்சுக்க உங்களுக்கு நம்ம என்னென்ன செய்யணுங்கிறத நீங்க கேளுங்க. வயசான கலைஞர்களுக்கு முதல்ல நம்ம சங்கம் செய்ய வேண்டியது பென்ஷனுக்கு ஒவ்வொருத்தருக்கு ரெடி பண்ணணும். அடுத்தாப்புல ஆண்டுக்கு வருஷத்துக்கு 500 பேர் தான் கொடுக்குறாங்க. அதுக்காக நமக்கு எல்லாருக்குமே கிடைக்கணுங்கிறது இல்லை. ஒரு மாவட்டத்துக்கு குறைஞ்சபட்சம் 13 பேருக்கு தான் கொடுப்பாங்க. நம்மளும் முயற்சி பண்ணுவோம். நமக்கும் நம்ம சங்கத்தை சேர்ந்த ஒரு ஆளுக்கு கிடைச்சாலும் அது சந்தோஷம். இன்னைக்கு ஒருத்தர் கிடைக்கும், நாளைக்கு இன்னொருத்தர் கிடைக்கும். இப்போ நம்ம சங்கத்தின் மூலமாகவே இந்த வருஷம் பென்ஷனுக்கு கிட்டத்தட்ட நம்ம மாவட்டம் ஒரு 4 மாவட்டத்திலுமே ஒரு 15 பேருக்கு ஏற்பாடு பண்ணி வாங்கி எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. அதே மாதிரி தனிமானியமும் 10-20 பேருக்கு கொடுத்து ரெடி பண்ணியிருக்கோம். அதே மாதிரி நீங்களும் ஒரு அமைப்பா இருந்தீங்கன்னா உங்களுக்கும் நம்ம சங்கத்தின் மாநில சங்கத்தின் மூலமா என்னென்ன கிடைக்கணுமோ அது செய்யறதுக்கு ரெடி. சரியா? வேற ஏதாவது சந்தேகம் இருந்தா கேளுங்க. வாய்ப்புக்கு நன்றி.